ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ என்ன பார்க்கணும், பேரிச்சம்பழம் மரம் பாருங்கள். காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கப்பா. அன்றைக்கி முன்னாடி பூ பூத்து இருந்துச்சு, காய் பிஞ்சாக இருந்துச்சுன்னு சொன்னால, இப்போ எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. கொடியை இழுத்து வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். அதை பாருங்கள், அந்த கிளையில வச்சு இழுத்து வச்சு கட்டியிருக்காங்க. காய் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு, இன்னும் பழுக்கலை. அப்படியே பாருங்கள், அப்படியே அரை பழமாக இருக்குது, செங்காயாக இருக்குது. ரெண்டு மரம் நிற்கிது. அது ஒரு மரம், இது ஒரு மரம். இன்னும் பழுக்கவே இல்லை. இந்த பாருங்கள், காய் இப்படி இருக்கு பாருங்கள். பழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். சில சில காய் பழுத்துருச்சு. இந்த அரை பழமாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இதுதான் முன்னாடி உங்களுக்கு பூ பூத்து காய் சின்ன பிஞ்சு வந்துருக்குங்க காட்டுறதுனால தரையோடு கிடக்குன்னு சொன்னால அதுதான் இது. இப்போ மேலே கிளையில தூக்கி வச்சு கட்டி வச்சுருக்காங்க கயிறு போட்டு. இந்த பாருங்கள், கயிறு போட்டு தூக்கி வச்சு கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா Eswar_Karaikudiனுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.